தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில நம்ம பார்க்க போறது கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு இரண்டாம் செமஸ்டர், அதாவது செகண்ட் செமஸ்டர்ல பாடமா இருக்கக்கூடிய ஒரு பாடலை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் அந்தகக்கவி வீரராகவர். அந்தகக்கவி வீரராகவர் இவர் பிறவியிலேயே பார்வையற்றவர், பிறவியிலேயே கண்ணொளி இழந்தவர் இவர். இவர் எழுதிய ஒரு அருமையான பாடல் தான் பாடமா இருக்கு. இந்த பாடலினுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்துருவோம். ஒரு பாணன் ஒரு பாணன் இருக்கான். அந்த பாணன் ஒரு வள்ளலை பாடி சென்று பரிசில் பெறலாம் அப்படின்ட்டு அந்த வள்ளலை போய் பாடுறான். அந்த வள்ளல் பேரு ராமன். அவனை பாடி பரிசு வாங்கிட்டு வரான், வீட்டுக்கு வரான். அப்ப அவனுடைய மனைவி பாணி, பாணன் பாணினி. அப்ப அந்த பாணி கேட்கிறா, பானா, இந்த மாதிரி இந்த ராமனை பாடி நீ என்ன கொண்டு வந்த, நீ வீட்டிற்கு என்ன கொண்டு வந்திருக்கிறாய் அப்படின்னு மனைவி கேட்கிறா. உடனே அதற்கு பாணன் பதில் சொல்றான், நான் என்ன கொண்டு வந்தேன்னு கேக்குறியா, கலபம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். கலபம் அப்படின்னா சந்தனம்னு ஒரு பொருள் இருக்கு, யானைன்னு ஒரு பொருள் இருக்கு. இவன் என்ன பாடி பரிசில் வாங்கிட்டு வந்தான்னா யானையை தான் பரிசிலா வாங்கிட்டு வந்திருக்கான் இந்த பாணன். ராமனை பாடி யானையை பரிசிலா வாங்கிட்டு வந்திருக்கான். ஆனா மனைவி கேட்கும் பொழுது என்ன சொல்றான்னா யானைன்னு சொல்லாம கலபம் அப்படின்னு சொல்றான். உடனே அவளுடைய அவனுடைய மனைவி, ஓ கலபம்னா சந்தனம் தானே அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா, ஓ சந்தனமா, சரி பூசிக்கொள், பூசுறதுக்கு பயன்படும், நீ பூசிக்கொள் அப்படின்னு சொல்றான் அந்த பாணி. உடனே அடுத்து பாணன் என்ன சொல்றான், ஓ கலபம்னு சொன்னா அவளுக்கு புரியல, சரி மாதங்கம் அப்படின்னு சொல்றான். இல்ல மாதங்கம் என்றே மாதங்கம்னு சொல்றான். மாதங்கம்னா ரெண்டு பொருள் இருக்கு. மாதங்கம்னா யானைன்னு ஒரு பொருள் இருக்கு, அதே சமயம் பெரிய தங்கம், மாதங்கம் பெரிய அளவுல தங்கம். அப்ப இந்த பாணன் மாதங்கம் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறான். உடனே பாணி என்ன புரிஞ்சுக்கிறான்னா, ஓ பெரிய அளவுக்கு பொன் கொடுத்திருக்கான் அரசன், அதை வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே பெரிய அளவுக்கு இந்த தங்கம் கிடைச்சிருக்கு, நான் நல்லா வாழலாம் நம்ம அப்படின்னு சொல்றான். உடனே என்னடா இவன் இப்பயும் யானைன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பாணன் அடுத்து என்ன சொல்றான், வேழம் அப்படிங்கிறான். வேழம் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறான். வேழமா, வேழம் அப்படின்னா கரும்புன்னு ஒரு பொருள் இருக்கு, யானைன்னு ஒரு பொருள் இருக்கு. உடனே இந்த பொண்ணு அவங்களுடைய மனைவி என்ன நினைச்சுக்கிறா, அதை கரும்புன்னு நினைச்சு சரி அப்படின்னா சாப்பிடுங்க, தின்னும் என்றாள், சாப்பிடுங்க அப்படிங்கிறா. என்னடா இப்பவும் இவ யானைங்கிறத புரிஞ்சுக்கலையேன்னு சொல்லிட்டு பாணன் மறுபடியும் இன்னொன்னு சொல்றான், கம்பமா அப்படின்னு சொல்றான். கம்பமா கொண்டு வந்தேங்கிறான். கம்பமா அப்படின்னா என்ன பொருள்னா, கம்பு கூட்டல் மா கம்பமா, கம்பு மாவுன்னு ஒரு பொருள் இருக்கு, யானைன்னு ஒரு பொருள் இருக்கு. இப்பொழுதும் மனைவி என்ன புரிஞ்சுக்கிறானா, ஓ கம்பு மாவு கொண்டு வந்திருக்கியா, சரி களி செய்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றான். என்னடா இப்பவும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இறுதியா என்ன சொல்றான்னா கைமா அப்படின்னு சொல்றான் பாணன். கைமா அப்படின்னா யானை என்று பொருள்.
கை. அப்ப இப்பொழுதுதான் அவளுக்கு புரியுது, ஓ அப்ப யானை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே கலங்கி போறா, அழுறா. ஏன் அப்படின்னா இவங்களே சாப்பாட்டுக்கு இல்லாத வறுமையில இருக்கிறாங்க. இப்ப பரிசா ஒரு யானையை வாங்கிட்டு வந்திருக்கானா அழாம என்ன பண்ணும், யானையை வச்சு எப்படி தீனி போட முடியும் அப்படின்னு கண் கலங்கினான். இதுதாங்க. அப்ப யானை அப்படிங்கிற அந்த யானையை குறிப்பதற்கு தமிழில் நிறைய சொற்கள் இருக்கு. அதுல இந்த பாடல்ல என்னென்ன சொற்களை யானையை குறிப்பதற்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா கலபம், மாதங்கம், வேழம், கம்பமா, கைமா, இந்த மாதிரி ஐந்து சொற்கள் பயன்படுத்துறாங்க. கலபம் அப்படின்னா சந்தனம் என்று பொருள், யானைனும் பொருள். மாதங்கம்னா நல்ல பெரிய தங்கம்னு பொருள், அதே சமயம் யானைன்னு பொருள். வேழம் அப்படின்னா கரும்புங்கிற பொருளையும் குறிக்கும், யானைங்கிற பொருளையும் குறிக்கும். கம்பமா அப்படின்னா களி செய்ய செய்ய உதவக்கூடிய கம்பு மாவுன்னு பொருள். ஸோ இந்த பாட்டை பாருங்க. இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பானா நீ என்றால், என்ன கொண்டு வந்த நீ அப்படின்னு பாணி கேட்கிறா. அதுக்கு அவன் என்ன பதில் சொல்றான், வம்பதான் கலபம் என்றேன் பூசும் என்றாள். கலபம் என்றேன் நான், அவ உன்னை பூசிக்கோ அப்படின்னா. மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தோம் என்றாள். பம்பு சீர் வேழம் என்றேன், வேழம்னா தின்னும் என்றாள், கரும்பு தானா தின்னு. கம்பமா என்றேன் நற்களியாம் என்றாள். கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே அப்படிங்கிற ஒரு நல்ல அருமையான பாடல் இது. அந்தக கவி வீரராகவர் எழுதிய தனிப்பாடல், அவருடைய தனிப்பாடல் இதுங்க. தனிப்பாடல் திரட்டுல இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. இவர் இயற்றிய முப்பத்தொன்பது பாடல்கள் தனிப்பாடல் திரட்டுல இருக்குதுங்க. இவர் இது மட்டும் இல்லாமல் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். திருக்கழுக்குன்று திருக்கழுக்குன்ற புராணம், அடுத்தது பார்த்தீங்கன்னா சேயூர் முருகன் பிள்ளை தமிழ், திருவாரூர் உலா, சந்திரவாணன் கோவை, கயத்தாற்றரசன் உலா, கீழ்வேளூர் உலா, திருவேங்கட கலம்பகம், திருக்கண்ணமங்கை மாலை, திருவேங்கடமுடையான் பஞ்சரத்தினம், வரதராசர் பஞ்சரத்தினம், பெருந்தேவியார் பஞ்சரத்தினம், இந்த மாதிரி நிறைய நூல்களை அந்தக கவி வீரராகவர் எழுதியிருக்கிறாருங்க. இவர் இலங்கை வரை சென்று, இலங்கைக்கு போய் அங்க பரா பராஸ் அதாவது பரராச சேகர மன்னன், உன் பேர் பரராச சேகர மன்னன், அவனை பாடி பரிசில் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு யானை, பொற்பந்தம், ஒரு ஊர், இதெல்லாம் பரிசிலா பெற்று வந்திருக்கிறாரு. அந்த காலத்திலே கடல் கடந்து போய் பாடல் பாடி பரிசில் பெற்று வந்து புகழ் பெற்ற புலவர் இந்த புலவர். ஸோ இந்த பாடல் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை காணக்கூடிய மாணவர்கள் நீங்கள் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.